இது ஒரு இப்போ அதே அந்த அனீஸ் கமால்ங்கிறவர் தான் கேட்குறாரு. பிறை பற்றி அவர் கேட்குறாரு, ஒரு நுணுக்கமான கேள்வி கேட்குறாரு. என்ன கேட்குறாருன்னு கேட்டால், பிறை பற்றிய உங்களது ஆய்வில் பிறை பார்த்துத்தான் நோன்பு பிடிக்க வேண்டும் என்று ஆணித்தரமாக வாதிடும் நீங்கள் பிறையை எந்த திசையில் பார்க்க வேண்டும் என்று ஹதீஸிலிருந்து சொல்லவில்லை. இந்த கேள்வி ஏன் என்றால், முதல் பிறை சூரியன் உதித்த பிறகு உதிக்கிறது, சூரியன் மறைந்த பிறகு மறைகிறது. இது இப்படியே போய் பதினாலு அல்லது பதினைஞ்சு ஆகும்போது சரியாக சூரியன் மறையும் போது நேர் எதிரே உதிக்கிறது பிறை. இப்படியாக அந்த மாதத்தின் இறுதி பிறைகள் சூரியன் மறைவிற்கு முன்னையே மறைந்து விடுகிறது. அடுத்த மாதம் பிறக்கும் பிறைதான் மீண்டும் சூரியன் மறைந்த பிறகு மறைகிறது. அப்படி என்றால் முதல் பிறை சூரியன் உதித்த பிறகு உதித்து சூரியன் மறைந்த பிறகு மறைகிறது. இதன் அடிப்படையில் மாதத்தின் முதல் பிறையின் மறைவை கண்ட பிறகு இரண்டாவது நாளில் தான் முதல் நோன்பு வைக்கிறோம். இப்படித்தான் மேற்கு திசையில் சூரியன் மறைந்த பிறகுதான் முதல் பிறையை பார்க்க வேண்டும் என்று நபி அவர்கள் காட்டி தந்தார்களா? இதுதான் கேள்வி. இந்த கேள்வியை வந்து எழுத்துல வாசிச்சா அவங்களுக்கு விளங்கியிருக்காது. சுருக்கி விளக்கி சொல்றாரு என்ன கேட்க வர்றான்னு. என்ன கேட்கறதுன்னு கேட்டால், இப்போ தலைப்பிறை பார்க்குறீங்களா, பிறை பிறை வந்து நம்ம பார்க்குறோம். பார்க்கும்போது ஒரு அரை மணி நேரம் கால் மணி நேரம் முப்பது நிமிஷம் பார்ப்போம், மறைஞ்சிரும். அப்போ அந்த முதல் பிறையை நம்ம பார்க்கும் பொழுது அந்த முதல் பிறை வந்து ஐம்பது நிமிஷம், முப்பது நிமிஷம், நாற்பது நிமிஷம் அதான் அது அது அந்த அது பிறந்ததை வைத்திருக்கிறது, மறைஞ்சிருது. அப்போ அப்போதான் அது பிறக்கலை. அந்த பிறை எப்போ பிறந்துச்சு? இல்லை. அந்த பிறை உதிக்கிறது வந்து சாயந்தரம் ஆறு மணிக்கு மறையுதுன்னா காலையில் ஆறு மணிக்கு இந்த பக்கம் உதிச்சிருக்கும். உதிக்கும் போது சைஸ் சின்னதாக இருக்கும். அதுலேருந்து வர்ற பிரைட்டை விட சூரியனுடைய பிரைட்டு ஜாஸ்தியாக இருக்கும். அதனால நமக்கு தெரியலை. அந்த முதல் பிறை வந்து கிழக்க உதிக்குது இல்லையா, கிழக்க உதிக்கும் போது அந்த சாயந்தரம் மறைஞ்ச பிறை இருக்குல்ல, அந்த பிறை காலையிலேருந்து வந்துருச்சு. சாயந்தரம் மறையிறத நீங்கள் பார்க்குறீங்க, அந்த மறையக்கூடிய அந்த பிறை வந்து காலையில் ஆறு மணிக்கு உதித்து விட்டது. ஆனால் அந்த ஆறு மணிக்கு நம்ம பார்க்க முடியலை. ஏன் பார்க்க முடியலைன்னு கேட்டால், ஆறு மணிக்கு சைஸ் சின்னதாக இருக்கும், அந்த கொஞ்சமாக வளர்த்துக்கிட்டு வரும்ல, வளர்ச்சி கம்மியாக இருக்குது. இந்த பன்னெண்டு மணி நேரம் கூடும்போது தான் அதுக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் பெருசாகுது, பார்க்கும் அளவுக்கு அது இருக்காது ஒன்று. அப்படி இருந்தாலும் சூரியனுடைய அதிக வெளிச்சத்தின் காரணமாக வானத்தில் நீங்கள் பார்த்தால் அது தெரியாது, அது அமைக்கிறோம். அதிக வெளிச்சம் வந்து குறைவான வெளிச்சத்தை வந்து அதை அமைக்கி விட்டுரும். இப்போ நம்ம பார்க்குறோமே அந்த பிறை வந்து, அவர் என்ன அவர் கேள்வி என்னன்னு கேட்டால், நீங்கள் மறையிற பிறையை தான் பார்க்குறீங்க, மறைஞ்சிட்ட பிறகு அந்த ஒரு நாள் முடிஞ்சு விட்டது, நோம்பு அடுத்த நாள் வைக்கிறீங்க. அவர் என்ன கேட்கிறாருன்னா, பிறையை நீங்க பார்த்து அன்னைக்கு ஒன்று நோம்பு வச்ச மாதிரி தெரியல, பிறையை பார்க்குறீங்க, அது என்ன பிறை?
அது முதல் நாள் பிறைங்கிறீங்க. சரி, முதல் நாள் பிறை மறைஞ்சிருச்சுல, மறைஞ்சிருச்சுன்னா நீங்க சகரில் நோன்பு வச்சு அடுத்த நாள் எந்திரிக்கிறது அடுத்த நாள் தானே இது. அப்ப இன்னைக்கு பிறையை பார்த்து நாளைக்கே நோன்பு வைக்கிறீங்க, அதான் கேள்வி. அப்ப அது ஒரு விஷயம் இருக்கிறது. அடுத்து வந்து மேற்க தான் அதை பார்க்கணுன்றதுக்கு எந்த திசையில பார்க்கணுங்கிற ஹதீஸ்ல ஆதாரம் இருக்கான்னு கேட்கிறாரு. ஃபர்ஸ்ட் என்ன பிரச்சனை விளங்கிடணும்னு கேட்டா, பிறையை பொறுத்த வரைக்கும் அதனுடைய விஞ்ஞான விஷயங்களுக்குள்ள நாம செல்ல தேவை கிடையாது. ஏன்னா பிறை வந்து ஒரு நாட்காட்டி. நாட்காட்டிங்கிறது வந்து இந்த இருபதாம் நூற்றாண்டுக்கு மட்டும் நாட்காட்டி கிடையாது. உலகம் படைக்கப்பட்ட காலத்திலிருந்து நாட்கா நாள் காட்டுது. ரசூல்லா காலத்துல அது காட்டுனுச்சு, அதுக்கு முந்தியும் காட்டுனுச்சு. எந்த மாதிரி காட்டுனுச்சுன்னு சொன்னா கண்ணுக்கு தெரிகிறத வச்சுதான் காட்டும். பிறைய வந்து அது எத்தனை மணிக்கு பிறந்துச்சுன்ற பார்த்த ரசூல்லா நாளை முடிவு பண்ணாங்க இல்லை. நமக்குள்ள கட்டளை என்னன்னு கேட்டா அது பிறந்துச்சா பிறக்கலையா எவ்வளவு நேரம், அது உங்களுக்கு தேவையே கிடையாது. உங்களுக்கு போடப்பட்ட கட்டளை என்னன்னு கேட்டா லா தசூமு ஹத்தா தரவுல் ஹிலால, பிறையை பார்க்கும் வரைக்கும் நோன்பு வைக்காதீங்க. பிறையை பார்த்துட்டா நோன்பு வைங்க, பார்க்கறது தான் கணக்கு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னா என்னன்னு கேட்டா பிறைய பார்க்க சொல்லிட்டாங்க. பிற பிறந்துருச்சாங்கிற கணக்கு கிடையாது, பிறந்து கூட இருக்கலாம். நீ பாத்தியா, இதுதான் அன்னைக்கு அன்னைக்கு புரிஞ்சிருக்கும். நீங்க என்னைக்கு உட்கார்ந்து பேசுறீங்க நாங்க கம்ப்யூட்டர்ல பாத்துருவோம்னு சொல்லிட்டு, கம்ப்யூட்டர்ல பார்த்து கணிச்சிருவோம்னு சொன்னா அப்ப அந்த காலத்துல எங்க அது நாள் காட்டிக்கிறான் நல்லா, அவங்க எப்படி காட்ட ஒரு நாள் தள்ளி காப்பாற்றாங்க. அப்ப நீங்க முதல் நாள் சொல்லக்கூட உங்களுக்கு போன மாசமா இருக்குமே, நீங்க ரெண்டாவது நாள் சொல்ல அவங்க முதல் நாள் மூணாவது நாளா போயிருமா உங்களுக்கு? அப்படி இல்லை, காலம் ஒரே மாதிரியே தான் அந்த காலத்தை வந்து கணிக்கும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரி ஹதீஸ் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு நிறைய இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறுல என்ன இருக்குன்னு கேட்டா லா தசூமு ஹத்தா தரவுல் ஹிலால, பிறையை பார்க்கும் வரை நோன்பு. நோன்புக்கு பிரச்சனை என்னவென்று கேட்டால் நீங்கள் பிறையை பார்க்கிறது கணக்கு, அது இருக்குதா இல்லையா விஞ்ஞானம் அந்த கணக்கெல்லாம் கிடையாது. அதே மாதிரி ரசூலுல்லாஹ் சொல்றாங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்பது புகாரில சுமூலி ருயத்திஹி, பிறையை பார்த்து நோன்பு வைங்க. அவர் சொல்றபடி அந்த மறைகிற பிறையை தான் நம்ம பார்க்கிறோம், அதுல மாற்றுக்கிறது கிடையாது. மறைஞ்சிட்டா மறுநாள் வந்து விட்டதுங்கிறதே மாற்றுக்கிறது கிடையாது. ஆனால் அது வந்து சயின்ஸ்ல தான் மாற்றுக்கிறது கிடையாது வருமே தவிர உங்களை உங்களை எடுத்துக்கொள்ள சொன்னது எப்படி? எல்லா பாமரர்கள் எல்லாத்துக்கும் காட்ட வேண்டும், அந்த காலத்திலையும் காட்ட வேண்டும். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எதை பார்த்து முடிவெடுத்தாங்களோ அந்த மறைகிற பிறையை தான் முதல் நாள் முடிவெடுத்தாங்களா இல்லையா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமும் அந்த அந்த பிறையை தான் பார்த்திருப்பாங்கன்னு பார்த்துக்க முடியுமா? உதிக்கிற பிறையை வந்து கிழக்கில பார்க்க இயலுமா? இயலாது. ஏன்? அந்த சூரியனுடைய பிரைட்டுக்கு முன்னாடி அது மங்கி விடும், தெரியாது. அப்ப எப்ப தெரியும்? சூரியன் அடிவானத்துக்கு போய் மறைஞ்ச உடனே தான் வெளிச்சம் நமக்கு நல்லா தெரியும். மறை கொஞ்சம் பெரிய பிறையா இருந்தா மறையிறது கொஞ்சம் முன்னாடி அந்த டிம் ஆயிரும்ல, மஞ்சள் கலரா வந்துரும்ல, அப்படி சூரிய வெளிச்சம் இருக்குமே ஆனால் தெரியும். சூரியன் இப்படி கீழே போன பிறகு ஒரு அரை மணி நேரத்துக்கு அந்த இருட்டான பிறகு என்ன செய்யும், இதனுடைய வெளிச்சம் கூட தெரியும். அதனால இங்க போய் நம்ம பார்க்கிறோம், உதிக்கிறத நம்ம பார்க்கல, மறையிறதான் பார்க்கிறோம். அது அதை மாற்றுகிறது இந்த செய்தியில் மாற்றுகிறதுல அவர் கேட்ட செய்தியில மார்க்கத்தில் உங்களுக்கு எடுக்கிறது என்ன அளவுகள் இபாதத்தை உங்களுக்கு மட்டும் காலத்துக்கு தகுந்த மாதிரி மார்க் எடுக்கணுமா? அவங்களுக்கு அந்த மார்க்கம் இருந்துச்சா?
அவங்க எந்த நாளை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நீங்க எதை ரெண்டாவது நாள்ன்றீங்களா அதுதானே முதல் நாள்னு சொன்னாங்க. உங்க கருத்துப்படி மறைஞ்சிருச்சுல, மறைஞ்ச அன்னைக்கு ரசூலுல்லாஹ் நோம்புனாங்கல்ல, எந்த நாள் அது? ரெண்டாவது நாள் தானே. உங்க கணக்கு ரெண்டாவது நாள், மார்க்கத்துக்கு முதல் நாள். மார்க்கத்தின் கணக்கு பிரகாரம் நீங்கள் பார்க்கிறது மறையும் பிறையைத்தான் பார்க்கிறீர்கள். பிறை ஒரு நாளுடைய கடைசியை தான் பார்க்கிறீர்கள். உதிக்கிற பிறையை பார்க்க இயலாது, சைஸ் சின்னதாக இருக்கும், சூரிய வெளிச்சம் மறைங்கிவிடும். இன்னொன்னு சொல்ல போனா விண்ணில ஏறி பார்த்தா பார்த்துட்டு வந்துடலாம், விளங்குதா? அது டிம்மாய் சூரிய வெளிச்சம் டிம்மாய் போய் இருட்டு கிரகணம் மாதிரி ஏற்பட்டுச்சுன்னு வைங்க, அப்போ கூட தெரியாது. ஒரே ஒரே திசையில வர ஒரு ஏதோ ஒரு வகையில மேல கம்ப்ளீட்டா மறைச்சி இருட்டாயிடுச்சுன்னு வைங்க, அந்த பிறை இருக்கிற பக்கம் மட்டும் பிரைட்டா இருந்து கூட பார்த்துடலாம். அதாவது சூரியனுடைய வெளிச்சத்தை கடுமையான கருப்பு மேகம் மறைச்சி எல்லாத்தையும் இருட்டாச்சுன்னு வைங்க, அப்ப அந்த சந்திரனுடைய இது வந்து கிழக்க இருக்கிறது கூட தெரிய வாய்ப்பு இருக்குது, அதுக்குரிய சைஸா இருந்தா. அப்ப நம்ம கணக்கு என்னன்னு கேட்டா கண்களால் பார்க்கிற வச்சு கணக்கு எடுத்து போயிட்டே இருங்க. இபாதத்துக்கு நோன்பை பொறுத்த வரைக்கும் பாத்தியலா அன்னைக்கு ஒண்ணு, கணக்குப்படி ரெண்டா பரவாயில்லை. இன்னும் சொல்ல போனா நீங்க இந்த கணக்குப்படி ரெண்டுன்னு வர்றீங்க, இன்னொரு கணக்குப்படி பார்த்தா அது மூணுன்னு வந்துடும். என்ன கணக்கு? இப்ப பிறை இப்ப அதாவது சூரியனுடைய வெளிச்சம் சந்திரன்ல படுது, அதுதான் பிறைங்கிறது. படும்போது எந்த வெளிச்சமா இருந்தாலும் ஒரு உருண்டையில பாதிக்கு தான் படும். இந்த இந்த உருண்டைன்னு வைங்களேன், இந்த லைட் அடிச்சோம்னா பாதி வெளிச்சமா இருக்கும், பாதி இருட்டா இருக்கும். இதுதான் எல்லா நேரத்திலையும் சந்திரன்ல பாதி வெளிச்சமாகவும் பாதி இருட்டாகவும் தான் இருக்கும் எல்லா நாள்லையுமே. நீங்க பிற ஒண்ணுங்கிறீங்களே, அந்த ஒண்ணுலையும் கூட சந்திரன்ல பாதி வெளிச்சமா தான் இருக்கும், பாதி இருட்டா இருக்கும். அந்த திருப்பி உங்களுக்கு காட்டுறது கொஞ்சத்தை காட்டுது. நீங்க இன்னும் கொஞ்சம் போய் அதை போய் பார்த்தீங்கன்னா எல்லாமே வெளிச்சமா இருக்கும். அப்ப சூரிய சந்திரனை பொறுத்த வரைக்கும் எல்லா நாள்லையுமே என்ன இருக்குன்னு கேட்டா அதுல பாதியில வெளிச்சம் இருக்குது, பாதி இருட்டா இருக்குது. இங்கிட்ட லைட் அடிச்சோம்னா வெளிச்சமா இருக்கும், இங்கிட்ட இருட்டா இருக்கும். அப்ப இதுக்கு நேர ஒருத்தன் இருக்கிறான் பாருங்க, அவனுக்கு அது பௌர்ணமியா தெரியும். இங்கன இருக்கிறவனுக்கு அது ஏழாம் பிறையா தெரியும், அங்கன இருக்கிறவனுக்கு அது பதினஞ்சாம் பிறையா தெரியும். ஏன்? பாதி மறைஞ்சிடும் அவனுக்கு, அவன் அவனோட டைரக்ஷனுக்கு தகுந்தவாறு. பின்னாடி இருக்கிறவனுக்கு இருட்டா தெரியும். இதே பிறைய இங்கிட்டு உள்ளவன் பார்த்தான்னு சொன்னா பதினாலாம் பிறை மாதிரி தெரியும். இங்கிட்டு உள்ளவன் பார்த்தான்னு சொன்னா இங்கிட்டு நம்ம யாரும் இல்லை, மேலே போய் பார்க்கணும், பூமிக்கு தான் அது காட்டுது. பூமி மாதிரி இன்னொரு பூமி மேலே இருக்குன்னு வைங்க, அவன் பார்த்தான்னு சொன்னா நீங்க பௌர்ணமிங்கிறது அமாவாசைமா. இந்த சந்திரன் இருக்கிறது, அதுக்கு வெளிச்சங்க வருது, பூமியிலேருந்து பார்க்குறோம் பௌர்ணமி. பூமி சந்திரனுக்கு மேல ஒரு பூமி, அங்க நம்ம இருக்கிறோம், அங்கேருந்து பார்த்தா இருட்டா இருக்கும். அப்ப அந்த சந்திரனுடைய டைரக்ஷன் என்ன விளங்கிக்கணும்னு கேட்டா, அதுல என்னைக்கு லேசா திரும்புகிறதோ அந்த பூமிக்கு காட்டுதுல ஒரு முடி அளவுக்கு, அப்பவே என்ன ஆச்சுன்னு கேட்டா நியூ மூன் பிறந்துருச்சுங்கிறான். அமாவாசை தான் நியூ மூணுங்கிறான். அந்த கணக்குப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா இந்த மறையிறது மூணாவதா கூட இருக்கும்.
அப்பவே பிறந்துருச்சு. அந்த முட்டி அளவுக்கு இருக்கிறது அது எப்போ உதிச்சுங்கிறது கணக்கு பண்ணி சொல்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னா அது மூன்றாவது பிறையை கூட நம்ம மறைகிறத பார்க்கலாம். அது நமக்கு பிரச்சனை கிடையாது. நமக்கு என்ன பிரச்சனை? பார்த்து வைங்க. எல்லாருக்கும் குழப்பிக்கிட்டு இதில் போட்டு ரொம்ப டீப்பாக போய்கிட்டு அவன் அந்த விஞ்ஞானம் சொல்றான், இந்த விஞ்ஞானம் சொல்ல, ஒருத்தன் ஃப்ளைட்ல ஏறி பார்க்கலாமான்னு சொல்ல எழுபத்தி ரெண்டாயிரம் கருத்து வர்றதுக்கு என்ன காரணம்? தேவையில்லாத போறான். அந்த சுல்லா காலத்துல என்ன நடைமுறையில் அது எடுத்துக்கொண்டாங்களோ இபாதத்துக்கு. நீங்க விஞ்ஞானத்தை ஒரு ராக்கெட் அனுப்ப போறீங்க, அப்ப நீ இதெல்லாம் பார்க்க வேண்டியதில்லை. நீங்க துல்லியமா கணக்கு பண்ணி எந்த டைரக்ஷன்ல போனா சந்திரனுக்கும் பார்த்துட்டு போங்க. அதுக்கு இந்த விஞ்ஞானத்தை நம்ம பார்க்கக்கூடாதுன்னு சொல்லப்படவில்லை. விஞ்ஞான ரீதியான விஷயங்கள், உலக ரீதியான விஷயங்கள்ல சந்திரனோட நம்ம வைக்கிற உறவு இருக்குல்ல, அதுக்கு நீங்க எந்த விஞ்ஞானத்தை வேணா பயன்படுத்திட்டு போங்க. வணக்க வழிபாடுகள் செய்வதற்கு எல்லாரும் எளிதாக புரிந்து கொள்ளும் வகையில் அல்ல அந்த காலத்துல இருந்து காட்டிக்கிட்டு வரலாம். அதை நம்ம ஃபாலோ பண்றதுக்கு தான் ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்கன்னா, பார்த்து வைங்க, பார்த்து விடுங்க. அப்ப பிறைய பார்க்கணுங்கிறது கணக்கே தவிர உங்க கணக்குப்படி ரெண்டாவது நாள் தான் வைக்கணும், சும்மா மாற்றுக்கிறதுலாம் கிடையாது. அந்த கணக்கு மார்க்கத்தில் வேலை இல்லை, அதை நம்ம வச்சுக்கணும். அதுக்கப்புறம் வந்து எல்லா ஹதீஸும் இரவுல தான் பார்க்கணுமான்னு கேட்டா இரவு சாயந்தரம் தான் பார்க்கணும். ஏன்னு கேட்டா நிறைய ஹதீஸ்கள் வருது. அதாவது முஸ்லீம்ல ஒரு ஹதீஸ் வரும், சிரியாவில் ஒரு நாள் பார்த்தாங்க, இங்கே மதீனாவில் ஒரு நாள் பார்த்தாங்க, ஒரு நாள் கருத்து வேறுபாடு வந்துடும். அப்போ கேட்பாங்க, நீங்கள் எப்போ பெற பார்த்தீங்கன்னு. ராய் நாகு லைலத்தில் ஜும்மா, வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தோம்னு சொல்றாங்க. இரவு தான் பார்க்கணும். ஏன் பகலில் பார்க்கலன்னா பகலில் உதிச்சிருச்சு, பார்க்க இயலாது. சின்ன பிறை சைஸ் சின்னதாக இருக்கும். ஏழாம் பிறை எட்டாம் பிறையெல்லாம் பகலில் இந்த பக்கம் பார்க்கலாம், உதிக்கும் போதே பார்க்கலாம், பத்தாம் பிறையே பார்க்கலாம். இந்த நூல் மாதிரி இருக்கு பாருங்க, அந்த சைஸை வந்து பார்க்க இயலாது. அதுலேருந்து வெளிச்சம் கம்மியாக வரும், சூரிய வெளிச்சம் ஜாஸ்தியாக வரும், அதை பார்க்க இயலாது. அதனால வந்து இரவுல பார்த்தோங்கிறாங்க. அவர் என்ன சொல்றாருன்னா, நாங்கள் சனிக்கிழமை இரவு தானே பார்த்தோம். பார்க்குற பேச்சு வரும்போதெல்லாம் நீ எப்போ பார்த்தா வெள்ளிக்கிழமை இரவு பார்த்தோம், நீ எப்போ பார்த்தா சனிக்கிழமை இரவு பார்த்தோம். அப்போ இரவில் பார்ப்பது என்பதுதான் அந்த முஸ்லீமில் வரக்கூடிய அந்த ஹதீஸில் இருக்கிறது. அது மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, ஒரு பிறையை பார்க்குறாங்க. பார்த்துட்டு என்ன செய்யறாங்க, இப்னு அப்பாஸ்ட்ட போய் இது வந்து மூணு நாள் பிற மாதிரி தெரியுது, சைஸ் பெருசாக இருக்குது. முதல் நாள் பார்க்க தவறிட்டாங்க, ஏதோ மேகத்தினால ஏதோ ஒரு காரணத்தினாலே முதல் நாள் பிற தெரியல. அடுத்த நாள் பார்க்குறாங்க, நல்ல பெருசாக இருக்குது. பார்க்கும்போது என்ன செய்யறாங்க, இது வந்து இப்னு லைலத்தைனி, இது வந்து ரெண்டு நாள் பிற. இன்னொருத்தர் சொல்ற இப்னு சலாத்தின், மூணு நாள் பிற மாதிரி தெரியுதுன்னு ஒன்று. அப்ப இப்னு அப்பாஸ் கேட்குறாங்க, ஐய லைலத்தின் ராய்த்து நீங்க எப்போ எந்த ராத்திரி பார்த்தீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இந்த ராத்திரி தான் பார்த்தோம். அப்போ இன்னைக்கு உள்ள பிற மூணு கடை ரெண்டு கடைன்ட்டாங்க. நீ அது ஏன் சைஸை போய் பார்க்குற, நீ என்னைக்கு பார்க்குறிய அதான் ஃபர்ஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு லைலத்தை கதாவு கதானவன கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இன்னல்லாஹ மத்தஹு லிருயா ஃபஹுவ லைலத்தின் ராயத்துமுஹு. அப்ப ரசூலுல்லாஹ் சொன்னதா அவங்க சொல்றாங்க, பார்ப்பதோடு தான் அல்லாஹ் வந்து பிறையை வந்து தொடர்புபடுத்தி இருக்கிறான். நீங்கள் எந்த இரவில் பார்க்கிறீர்களோ அந்த இரவுக்குரியது தான் அது. அது சைஸ் நேத்தே வந்திருந்தாலும் சரி, நேத்தே பிறந்திருந்து மேகத்தினால் நீங்க பார்க்காம போய் மிஸ் பண்ணியிருந்தாலும் சரி, சைஸ் பெருசா இருந்தாலும் சரி, மெய்யாகவே அது நேத்தே உள்ள பிறையா இருந்தாலும் சரி, நீங்க பார்க்கல இல்லை, நீங்க தானே பார்க்குறீங்க. ஃபொஹிய ஃபொஹுவலி லைலத்தின் ராய்த்து முகு, எந்த இரவில் நீங்கள் பார்க்கிறீங்களோ அந்த இரவுக்குள்ளதான் அது அப்படின்னு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்கன்னு இருக்கு. அப்ப இரவுல தான் பார்க்கணும்னு அதில் விளங்குகிறது. அதே மாதிரி வந்து ரசூலுல்லாஹ்ட்ட வந்து சாட்சி சொல்லுவாங்க, நாங்கள் பிறை பார்த்தோம். எப்படி சொல்லுவாங்க? அம்சி அஷியத்தன், நேற்று மாலை நாங்கள் பிறை பார்த்தோம் வாங்க, காலையில் பார்த்தோம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க. அப்ப அதெல்லாம் வச்சு பார்க்கும்போது எந்த பிறையை தான் பார்க்க இயலும். பாருங்கன்னு எப்ப சொல்லிட்டாங்களோ பார்க்க இயன்றதை தானே சொல்லியிருப்பாங்க. எந்த திசையில் பார்க்கணும்னு எதுக்கு சொல்லணும்? பாருங்கன்னு சொன்னாலே என்ன அர்த்தம்? எதை பார்க்க இயலும்? முதல் பிறையை தீர்மானிக்கிற விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அது இந்த திசையில் தான் பார்க்க இயலும். சூரியன் மறைகிற திசையில் தான் என்ன செய்ய முடியும்? அது பிறை சந்திரனும் சூரியனும் மறைகிற திசையில் தான் பார்க்க முடியும். அதனால வந்து திசையை சொன்னாங்களான்னு கேட்கக்கூடாது. இந்த எல்லா பக்கமும் நீங்க பாருங்க, யார் வேணாலும் பாருங்க, அங்கதான் பார்க்க முடியும். நீங்க வேணா என்ன செய்யுங்க, இந்த பக்கம் ஒரு திசையும் பார்த்துக்கிறீங்க, இந்த பக்கம் ஒரு பாருங்க, இருக்கா இங்கதான் தெரியும். வழங்குதான். நீ என்னத்தை செஞ்ச சொல்லாவிட்டாலும் உங்களுக்கு கண்ணால் பார்க்கறது சம்பந்தப்படுத்தி விட்டால் கண்ணால் பார்க்க எது சாத்தியமோ அதை தானே விளங்கிக்கிறேன்னு. கண்ணால பார்த்து வைங்கன்னு சொல்லிட்டாங்க. கண்ணால் அங்கிட்டு பார்க்க இயலாது கிழக்க, கண்ணால வந்து வடக்கு திக்கிலையும் பார்க்க இயலாது. அது வந்து சின்ன பிறையா இருக்கும், வடக்கு திக்கில் இருக்காது. மறையிற பிறையை தான் பார்க்க இயலும். அப்ப கண்ணால் பார்க்கிறதுங்கிற வார்த்தை என்ன காட்டுதுன்னு கேட்டா, எதை கண்ணால் பார்க்க முடியுமோ அதைத்தான் சொல்லுகிறது. அது மறையும் பிறையை தான் சொல்லுகிறது. அது மறையும் பிறை தான், உதிக்கும் பிறை இல்லை. அவ பிறை பிறந்துச்சுன்னு நம்ம சொல்லுவோம், ஆனா உண்மையில் அது மறையும் பிறை தான். அது அந்த அடிப்படையில நம்ம மறுநாள் தான் நோன்பு வைக்கிறோங்கிற சயின்ஸ் வேண்டா இருக்கலாம், மறுநாளுக்கு மறுநாள் நோன்பு வைக்கிறோம் என்று விஞ்ஞானம் கூட இருக்கலாம், கணிப்பு கூட இருக்கலாம். நமக்கு அது தேவை கிடையாது. நமக்கு ரசூலுல்லாஹி பா பார்த்தாச்சு விடு, அவ்வளவுதான். பார்த்தாச்சு, பார்த்ததா சாட்சி சொல்லிட்டாங்களா, ஓவர், அப்படிதான் நம்ம எடுத்துக்கொள்ளணும். அதனால அவ்வளவு டீப்பான என்ன செய்யக்கூடாது, இல்லை போகக்கூடாது.